ஆட்டுரமும் நல்லா போட்டேன்.
ஆள உழுதும் போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்துல பருவ மழை பெய்யவும் இல்லை, காலத்துல பருவ மழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உலக ரெண்டு மாடு வாங்கி
ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி ஜாமானெல்லாம் உமச்சி உளம் வட்டி கடையில.
டீ முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழு எட்டு வருஷமாச்சு,
மூச மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழு எட்டு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழு எட்டு வருஷமாச்சு. என்ன சத்து குடும்பத்தில பனிரெண்டாச்சு கணக்குல, என்ன சத்து குடும்பத்தில பனிரெண்டாச்சு. என் பொண்டாட்டிக்கு கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோன் வாங்க ஏழாயிரத்தி ஐநூறு லட்சம் கொடுத்து
அரசாங்க லோனு வாங்க ஏழாயிரத்தி ஐநூறு லட்சம் கொடுத்தேன்.
மூணு வருஷம் கழிச்சு ரெண்டு லட்சம் தந்தாங்க. மூணு வருஷம் கழிச்சு ரெண்டு லட்சம் தந்தாங்க. ஆனா அதுல கூட இருபத்தி மூணாயிரத்தை புடிச்சுக்கிட்டான் தண்டாளைங்க, அதுல கூட இருபத்தி மூணாயிரத்தை புடிச்சுக்கிட்டான். மந்திரிக்கு தலைவலியா காலையில காப்பி குடிக்கவில்லையா
மந்திரிக்கு தலைவலியா காலையில காப்பி குடிக்கவில்லையா.
என்று ஒரு பத்திரிக்கை பலாமா பிளாஸ் நியூஸா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம என்ன வர்ற கஷ்டத்தை எப்போ யாரு கேட்கிறா? இந்த விவசாயி வர்ற கஷ்டத்தை இப்போ யாருக்கே கூறா. நான் கட்டி காத்த என் புது மண்டபம் தூணு அப்படி இடிஞ்சு கிடக்கடா.
எல்லாம் போட்டு மை ஹவுஸ்னே.
வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்றியாடா பைக் பிரேமனே.
ஆமாண்ணே.
பிரேம, இந்த பாடியை தூக்கி கொண்டு போய் மரத்துல கட்டி வச்சு மேல சீனி பாலை ஊற்றி விடு, எறும்பு கடிச்சு மயிரை புடுங்கட்டும். கூட்டம் அவன் காலம் கடிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா. பப்புன் டான்ஸ் காலம். பேசாம இனிமே நாட வைக்கிற ஊருக்காரங்கெல்லாம் அந்த நாரதர் வள்ளி ராஜவாட்டுக்கெல்லாம் கூகுள் பே, போன்பே, ஜிபே அதுல பேமெண்ட்டை போட்டு விட்டுருங்க அவங்க சம்பளத்தை. பேசாம வீட்லயாவது படுத்து கிடக்கட்டும். வள்ளி வரும்போது இந்த லட்சணத்துல கூட்டம் இருக்குன்னா, நாரதர் வரும்போது இந்த படம் ஓடுது. கதைக்கு வாரேன்.
வாடலே வாடலே.
ஏன் உங்க கடையில அது இருக்காது? செய்தி விடி இருக்கா? வானே வானேன்ற என்ன பெட்டி கடையை வச்சிருக்கேன் அந்த காக்கடா தலைய குலுக்கி ஆடையில அக்கா மக்க காக்கடான்னா செல்லுமடா. பாண்டி கோயில் பக்கம் போயிடாதப்பா.
ஏன்னே
கடா கடா இப்ப கறி வத்தலைன்னா உன்னைய தூக்கி போட்டு உடிச்சிடுவாங்க.
அந்த பகுதிக்கு தலையை வச்சு கூட படுக்க மாட்டேன்.
உன் தலையத்தாண்டா சொல்றேன்.
ஆத்தி
கதை என்பது பெரிய கதை தான். எங்க அப்பு
அப்புவா அப்பாவாடா?
அப்பாடா, எங்க அப்பா குறிஞ்சி நாட்டுடைய தலைவர்.
அப்படி என்ன தலைவர்னா கிருன்னா
எங்க அப்பா பேரு நம்பிராஜன்.
நம்பிராஜன் தானே
நாட்டுக்கான ராஜன் அவனுடைய மூணாவது சன், அதனாலதான் நம்பிராஜன். எங்க ஆத்தா
சொல்றான் கோத்தா.
நல்லது நல்லது, நல்லா இருக்கு டைமிங் நல்லா இருக்கு. எங்க ஆத்தா உங்க ஆத்தான் சொல்லி எதை சொல்லிய விடாங்க. போஸ்ட் பண்ண ஏழு ஆண் குழந்தைய பெத்தாங்க எங்கப்பா.
ஏண்டா ஏழு ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டு அப்பன் இருக்கானா செத்துட்டானா?
தூக்கு போட்டு போய் சாகலான்னு போனேன்.
ஏ
இப்ப ரெண்டு கால் உடைஞ்சு வீட்டுல முட்டை பத்து போட்டுக்கிறேன்.
ஏன்னே
முண்டை இருட்டுல போய் முருங்கை மரத்துல போய் நாட்டுக்கு நின்று
அண்ணே அப்பாவுக்கு எங்கனே அடிபட்டிருக்கு?
வெதர்ல
வெதர்னா கொட்டையிலாயா? கொட்டையில அடிபட்டிருக்கா?
என் செல்லல
இல்லண்ணே அப்பாவுக்கு பிதுக்கு மருந்து போட்டு வந்தியா?
கபக்கம் வச்சு முட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். காலையில போய் நீ வேணா சாம்பிராணி ஓடும் பொத்துடா. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல,
ஏன்னே
பொன் கிடைக்கல.
ஏன்னே அப்பாவுக்கு வெதர்ல அடிபடவும் எங்கேயும் பொண்ணு பார்க்க போலையா?
சரட்டு சரட்டுன்னு கேக்குது. வேற நீ கரும்பு மொத்த ஏஜென்ட் மாதிரி மார்த்தாவில் வாங்கி அவங்கள வச்சு இந்த நெளிவு ஓட்டி. எனக்கு கல்யாணம் ஆகல, ஆனா இப்ப ஒரு பொண்ணு பார்த்திருக்காங்க. இருக்கிற
என்ன அப்பாவுக்கு வெதர்ல அடிபட்டு போய் பொண்ணு பார்த்துருக்கானாவே சிங்கம்னே.
தலைய குலுக்கி ஆட இல்ல
தலையை வலிக்குதுடா.
வலிக்குதாடா சேரா. ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க இளையாங்குடி, அங்கிட்டு மூத்திரத்தை குடி
என்ன மூத்திரத்து குடின்னு ஒரு ஊர் இருக்கா?
இருக்குடா பேப்பாய மைனே. அன்னைக்கு போனோம்ல சூத்தியம் பட்டின்னு அந்த மாதிரி. ஐயா அந்த பாடியை ஏதாவது பண்ணுங்கய்யா, நாடகத்தை அந்த பையனுக்கு எடுத்துருவா. ரெண்டு காரு குழியை வெட்டி ஏதாவது பண்ணிவிடு. பேசாம இரு, ஏற்கனவே எரிச்ச மசரா இருக்கு, ஏதாச்சும் போ, நீ நாடகம் பார்க்க வேணாம் போயிரு. மிஸ்டர் அஜித்குமார் ஓடிரு, அடிப்பன் போயிரு. என் காதலி என் வருங்கால மனைவி இங்கதான் உள்ளே டீ கிளாஸ் கழுவிட்டு இருக்கான்னு சொன்னாங்க.
காதலி டீ கிளாஸ் கழுவுதா?
அந்த பிள்ளை தம்பி தனபால் உனக்கு என்ன வேணும்?
அண்ணே தனபால், தனபாலா? தனபால் வந்து எனக்கு மாமா வேணும்.
தனபாலுடைய சித்திமைய
சித்தி மயன் எனக்கு வந்து மச்சான் வேணும்.
அட பேப்பை மகனே, உன் தங்கச்சி தான்டா.
ஏன் தங்கச்சி தானா அது?
இப்படி ஒரு முறகட்ட வயலை எங்கனையும் பார்க்கல. சித்தி மையன் என்ன வேணும்னா அது தங்க மாமா வேணுமான்றியா? போடா, உன் தங்கச்சி தான்.
ஏன் தங்கச்சி தானா அது?
அது பேரு காயத்ரி.
என் தங்கச்சி பேரு எனக்கு தெரியாதா காயத்ரின்னு?
காயத்ரி ஐயா அச்சா, உங்க தங்கச்சி தான் நான் பரசம் போட வந்தோம்.
வம்புலத்தை மச்சான் உங்களை. ஆஹா,
ஆனா எங்க அப்பா எங்க அம்மா வந்தாங்க. நான் இன்னைக்கு வேலை இருந்துச்சு, உங்க தங்கச்சி இங்க இருக்காங்க கூப்பிடுங்களேன்.
இந்த நானே போய் கூப்பிட்டு வர மச்சான்.
போய் கூட்டு வாங்க மச்சான், உங்க தங்கச்சியை கூட்டு வாங்க. ஆமா, இன்னைக்கு கருப்பியாபுரத்துல பரிசம் போட்டு காலையில அழகர் கோயில்ல தாலி கட்டு பொம்பளையால் ஊரம் வந்துடணும் தான். கெடா வெட்டும் போது ஆம்பளை எல்லாம் வராதிய, செவரொட்டிய கலாவண சுட்டு தும்பிய வேணாம். அந்த கருப்பசாமி இந்த பதினெட்டாம் படி கருப்பு உங்க ஊருக்கு வந்தோடனே கண்ணை திறந்துட்டேன். எனக்கு அழகான ஒரு பொண்டாட்டி அமைய போது தலைப்புல ரெட்டை புள்ள வேற தாயிட்டு சொன்னார். என் வருங்கால பொண்டாட்டியை பார்த்துட்டு ஊர் பொம்பளை ஊரம் வாயில விரல வைக்கணும், நம்ம இப்படி அழகு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பியூட்டி பார்லர் காலையில நீங்க போகணும். ஏன்?